பச்சை வயலில் வளர்ந்த பாசக்கொடியே என் பாசக்கொடியே, கொச்சை மொழி பேசி என்றும் கொஞ்சும் கிளியே என் கொஞ்சும் கிளியே. பச்சை வயலில் வளர்ந்த பாசக்கொடியே என் பாசக்கொடியே, கொச்சை மொழி பேசி என்றும் கொஞ்சும் கிளியே என் கொஞ்சும் கிளியே. விண்ணை விட்டு மண்ணில் வந்த கன்னி தெய்வமே என் கன்னி தெய்வமே, என் கண்ணை விட்டு அகலாத காவியமே என் காவியமே. பச்சை வயலில் வளர்ந்த பாசக்கொடியே என் பாசக்கொடியே, கொச்சை மொழி பேசி என்றும் கொஞ்சும் கிளியே என் கொஞ்சும் கிளியே. என் மனம் நிறைந்த மகராசி நீதானம்மா அம்மா நீதானம்மா, கணநேரமும் பிரியாத கடவுள் நீயம்மா என் கடவுள் நீயம்மா. பச்சை வயலில் வளர்ந்த பாசக்கொடியே என் பாசக்கொடியே, கொச்சை மொழி பேசி என்றும் கொஞ்சும் கிளியே என் கொஞ்சும் கிளியே. துரத்தியே வறுத்திய தீவினைகளை தூரதேசம் அனுப்பி வைத்த துர்க்கையம்மா என் துர்க்கையம்மா. துரத்திய வருத்திய தீவினைகளை என் தீவினைகளை தூரதேசம் அனுப்பி வைத்த துர்க்கையம்மா என் துர்க்கையம்மா. பச்சை வயலில் வளர்ந்த பாசக்கொடியே என் பாசக்கொடியே, கொச்சை மொழி பேசி என்றும் கொஞ்சும் கிளியே என் கொஞ்சும் கிளியே. இன்னும் இன்னும் என்ற ஆசை அதிகரிக்க உன்மேல் அதிகரிக்க நான் என்ன செய்வேன் சொல்லு தாயே துர்க்கையம்மா என் துர்க்கையம்மா. பச்சை வயலில் வளர்ந்த பாசக்கொடியே என் பாசக்கொடியே, கொச்சை மொழி பேசி என்றும் கொஞ்சும் கிளியே என் கொஞ்சும் கிளியே. உன் பிடிக்குள் அகப்பட்டேன் துர்க்கையம்மா என் துர்க்கையம்மா, ஒன்றும் இல்லாமல் ஆனேன் துர்க்கையம்மா துர்க்கையம்மா. பச்சை வயலில் வளர்ந்த பாசக்கொடியே என் பாசக்கொடியே, கொச்சை மொழி பேசி என்றும் கொஞ்சும் கிளியே என் கொஞ்சும் கிளியே. என் பூவாடை காரியடி எந்தன் உயிரே நீ எந்தன் உயிரே, உறவாட ஓடி வந்த பிறை நிலவே என் பிறை நிலவே. என் பூவாடை காரியடி எந்தன் உயிரே நீ எந்தன் உயிரே, உறவாட ஓடி வந்த பிறை நிலவே என் பிறை நிலவே. பச்சை வயலில் வளர்ந்த பாசக்கொடியே என் பாசக்கொடியே, கொச்சை மொழி பேசி என்றும் கொஞ்சும் கிளியே என் கொஞ்சும் கிளியே.